பழனியில் கிபி 18ஆம் நூற்றாண்டு செப்புப் பட்டயம் கண்டுபிடிப்பு, பாலசமுத்திரம் ஜமீன்தார் வழங்கியது. பழனியில் கிபி 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு செப்புப் பட்டயம் கண்டறியப்பட்டுள்ளது. பழனி அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த விடோட் மீனா என்பவரிடம் இந்த பட்டயம் உள்ளது. இப்பட்டயத்தை அவர் தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தியிடம் கொடுத்து அதை படித்து விளக்கம் அளிக்கும்படி வேண்டியிருந்தார். செப்புப் பட்டயத்தை ஆய்வு செய்த நாராயணமூர்த்தி கூறியதாவது: இப்பட்டயம் சாலிவாகன சகாப்தம் 1691ஆம் ஆண்டு எழுதப்பட்டுள்ளது. இதற்கு இணையான ஆங்கில ஆண்டு 1769 ஆகும். பழனிபாலசமுத்திரம் பாளையப்பட்டு ஜமீன்தார் வேலாயுத சின்னோப நாயக்கர் இந்த பட்டயத்தை வழங்கி உள்ளார். பாலசமுத்திரத்தைச் சேர்ந்த கட்டைய கவுண்டர் என்பவருக்கு பழனி அடிவாரம் கிரிவீதியில் உள்ள ஓர் இடத்தை சர்வ சுதந்திர பாத்தியமாக வழங்கிய செய்தியை இச்செப்பு பட்டயம் 10 வரிகளில் தெரிவிக்கிறது. பழனி அடிவாரம் மேற்கு கிரிவீதியில் கிழக்கு மேற்காக 53 முழமும் தெற்கு வடக்காக 67 முழமும் அளவுள்ள இடத்தையும் அதில் உள்ள கல்கட்டடத்தையும் பட்டயம் செய்து கொடுத்திருக்க. இச்செப்புப் பட்டயம் 23 5 16 செமி அளவுடனும் 194 கிராம் எடையுடனும் உள்ளது. பட்டயத்தில் உள்ள எழுத்துக்கள் சிற்றுளி மூலம் கொத்தப்பட்டுள்ளன. இந்தச் செப்புப் பட்டயத்தை பாலசமுத்திரம் பாளையப்பட்டு ஜமீன்தார் வேலாயுத சின்னோப நாயக்கரும் அவர் தாயாதியான ஆயக்குடி பாளையப்பட்டு ஜமீன்தார் ஓவளக்குண்டம நாயக்கரும் இணைந்து வழங்கியுள்ளனர்.